நெமிலி கிழக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதில் அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நெமிலி கிழக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா நெமிலி பேருந்து நிலையத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு நெமிலி கிழக்கு ஒன்றிய செயலாளர் வடிவேலு தலைமை தாங்கினார். மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் பவானி வடிவேலு, நெமிலி பேரூர் செயலாளர் ஜனார்த்தனன், நெமிலி பேரூர் மன்ற தலைவர் ரேணுகாதேவி சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு உறுதிமொழி ஏற்று பள்ளி மாணவர்களுக்கு புஸ்தகப்பை மற்றும் துப்புரவு தொழிலாளர்களுக்கு சில்வர் பாத்திரம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து அனைவருக்கும் சிக்கன் பிரயாணி மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் சரவணன், நெமிலி கிழக்கு ஒன்றிய அவைத் தலைவர் புருஷோத்தமன், துணைச் செயலாளர்கள் முகமது அப்துல் ரகுமான், பாண்டியன், நெமிலி கிழக்கு ஒன்றிய நிர்வாகிகள், பேரூர் கழக நிர்வாகிகள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.